Hi, welcome to AROGYA. இன்றைக்கி வந்து இலங்கை முறையில் பீட்ரூட் வந்து பொரியல், பீட்ரூட் பொரியல்னு சொல்லலாம், அப்படி இல்லாட்டி பீட்ரூட் வறுவல்னு சொல்லலாம். பீட்ரூட்டை எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க சிம்பிளாக. அதை தான் இந்த வீடியோவில் நான் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்றும் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டான அழகான பீட்ரூட் வறுவல் ஒன்று தான் இந்த வீடியோவில் நான் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு வந்து நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக பீட்ரூட்டை சீவி எடுத்து வச்சுருக்கேன். தோல்லாம் சீவிட்டு நம்ம பீட்ரூட்டை இந்த மாதிரி சீவி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வெடித்து வரும்போது கொஞ்சமாக கருவேப்பிள்ளை, இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அது கூடவே வெங்காயம், சின்ன சின்னதாக வெட்டின வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய தக்காளியை வெட்டி போட்டுக்கோங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சீவி வச்சுருக்கோம் இல்லையா பீட்ரூட், அதை இதோடு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தக்காளியெல்லாம் மசிஞ்சு வந்ததும் நம்ம பீட்ரூட்டையும் சேர்த்துட வேண்டியது தான். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மூடி ஒன்று போட்டு நம்ம ஒரு 7-8 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பீட்ரூட் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே மிளகாய்த்தூள், கறி பவுடர் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரமாக இருக்கணும்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இருந்தால் அதையும் நம்ம வந்து சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் மூடி ஒன்று போட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 7-8 நிமிஷம் திரும்ப வேக வச்சு எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்மளோட பீட்ரூட் பொரியல் இந்த மாதிரி ரெடி ஆகிருச்சு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். அதே மாதிரி இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம எது கூடயும் சாப்பிட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நீங்களும் இந்த மாதிரி பீட்ரூட் பொரியல் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye.